விடுதலை சிறுத்தைகளுக்கு கூட்டணியில் கல்தா கொடுக்க முயற்சி செய்கிறதா திமுக? தற்போது விழுப்புரம் மாவட்ட நிகழ்ச்சியில் ராமதாஸை அழைக்கும் பின்னணி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம திருமாவளவன் பழனிக்கு போனார். எனக்கும் முதலமைச்சராக ஆசைன்னாரு. அவர் கட்சிக்காரங்க அவர் கட்சி சார்பாக தெலுங்கானா ஆந்திராவில் போட்டி போடுவாங்க. அதற்கடுத்து பெங்களூரில் போட்டி போடுவாங்க, கர்நாடகாவில். இப்போ மகாராஷ்டிராவில் 10 தொகுதியில் போட்டி போட்டு 2000 வாக்குகள் கூட ஓவரால் வாங்கலை. அந்தளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. அவங்க கட்சிக்காரங்க போஸ்ட் ஓட்டுவாங்க வருங்கால பிரதமர்னு. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் தீவிரமாக அப்பப்போ விமர்சனம் பண்ணுவார். திடீர்னு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறேன் திமுக தலைவலி கொடுக்க பார்த்தாரு. கடைசியில் அது திமுக கூட்டணி மாநாடாக ஸ்டாலின் மாற்றினார். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது திமுகவுக்கு தொடர் குடைச்சல் திருமாவளவன் கொடுக்கும்போது, ஏன்னா அவங்க கூட இருக்க கம்யூனிஸ்ட்டுங்க 2 எம்பி 6 எம்எல்ஏ 2 கம்யூனிஸ்ட்டும், காங்கிரஸ் 10 எம்பி புதுச்சேரி சேர்த்து 25 எம்எல்ஏன்னு இருக்கும்போது இவர் 2 எம்பி 6 எம்எல்ஏ பத்தலைன்றாரு. கட்சியை வளர்ந்துருத்துனார். எல்லா கட்சியும் அப்படி கிளைம் பண்ணுவாங்க. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு ஆதவ அர்ஜுனாலாம் பேசும்போது இப்போது ஸ்டாலின் செக் வச்சிருக்காரு. எப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் சமூக நீதி போராளிகள் 21 பேருக்கு அரசின் சார்பாக மணிமண்டபம் ஒரே இதாக திறக்கிறாங்க, ஒரே மண்டபமாக. இது பாமகவின் நீண்டகால கோரிக்கை. இதில் பாமக அழைப்பு விடுக்க போகிறதா பொன்முடி சொல்லியிருக்காரு, விழுப்புரம் மாவட்ட அமைச்சர். முதலமைச்சர் பாமக அழைப்பிதழ் வழங்க முடிவு செய்திருக்கிறதா, அழைப்பு கொடுக்கறதா. ஆனால் இது ராமதாஸுக்கு மிகவும் பிடித்த விஷயம். ஏன்னா அவருக்கும் பாமக ஆகாது. தருமபுரியிலேயே சாமியா தோக்கிறதுக்கு பாமக தோக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் தீவிரமாக நிறைய பிரச்சாரம் பண்ணதும் ஒரு காரணம் சொல்லப்படும் போது இது ராமதாஸுக்கு மகிழ்ச்சி. ராமதாஸ் இல்லை கலந்து பாரா இல்லையோ அன்புமணி அனுப்பலாம். எப்படி திமுக கூட்டணியிலிருந்து கூட்டணி ஆட்சி விடுதலை சிறுத்தைகள் பேச, அதுக்கு நேர் எதிர்கொள்கை கொண்ட பாமக கூட இப்படி ஒரு அந்யோன்யத்தை கொண்டு வருது, நட்புறவை கொண்டு வருது திமுக. இது எப்படி இருக்குது அரசியல்? தேவைப்பட்டால் இதன் அர்த்தம் பாமகவை சேர்த்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளை கைட்டி விட தயார். பாமக என்ன சொல்லுவாங்க, எனக்கு கூட்டணி ஆட்சியெல்லாம் வேறு மாதிரி நிர்பந்தம் பண்ணுவாங்க. பட் ஸ்டாலின் அதை அடக்கிற வித்தையை இப்போ தெரிஞ்சுட்டுருப்பார்னு நினைக்கிறேன். எது எப்படியும் கூட்டணி மாற்றம் ஏற்படுறதுக்கான இதை முதல் படியே திமுக வச்சிருக்கு. இதனால் கடும் அதிர்ச்சியில் திருமாவளவன். நன்றி, வணக்கம்.